ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to AdhiMadhu channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மத்தி மீன் குழம்பு. மத்தி மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மத்தி மீனை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வரமிளகாய், ஜீரகம், கடலப்பருப்பு, வெந்தயம், கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே வறுக்கிறதுக்காக ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ப்ளஸ் அது கூட கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையுமே ஒரு கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம், டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் சோம்பும் சேர்த்து ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா சூடாறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணும் போதே நல்ல வாசனை சூப்பராக வருது. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் நல்லா சுத்தமான செக்கெண்ணெய் ஊற்றி அதில் எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவருக்காக தான், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வறுக்கும் போதே வந்து வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃப்ளேவருக்காக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு போடணும், அப்போ தான் அது மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு தக்காளி. தக்காளி வந்து எங்கள் காட்டில் விளைஞ்சது குட்டி குட்டி தக்காளி. ஸோ அரைக்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஆட் பண்ணிட்டேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஏற்கனவே ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி மூணையும் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை மூணையும் ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கோங்க. பண்ணிக்கோங்க. அடுத்தது புளி ஊற வச்சுருப்போம், அந்த புளியையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது கொதித்த பிறகு மீன் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் மூணும் ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கொதி வந்த பிறகு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ வந்து மூடி வச்சுருங்க, நல்லா வேகட்டும். குழம்புனாலே மத்தி மீன் தாங்க, சூப்பராக இருக்கும். மத்தி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. கொதிக்கிற சமயத்தில் இப்போ என்ன பண்ணிக்கோங்க, மத்தி மீனை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும் குழம்பு, அந்த டைமில் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பயங்கர ஸ்மெல் இருக்குது, சூப்பராக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் மத்தி மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு மீன் போட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.